உங்களுக்கே தெரியும், நம்ம தோப்புலையும் ஒரு பெரிய பலாமரம் இருக்குது, இங்கே வீட்லேயும் ஒரு சின்ன பலாமரம் இருக்குது. இதில் கொஞ்சம் காய்க்கும், அதில் நிறைய காய்க்கும். இந்த வருஷம் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கிளைகளை வெட்டி விட்டோம், கரண்ட் ஒயரில் படுதே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கொலையில் வந்து இந்த வாட்டி வந்து எப்போதும் 300-400 காய்கள் காய்க்கிற பலாமரம் இந்த வாட்டி ஒரு 7-8 தான் காய்ச்சிருக்கு. எப்பயுமே பலாமூஸ் பறித்து ஒரு 2-3 வாட்டி சமைச்சு சாப்பிட்ருவோம். இந்த வாட்டி இது வந்து டைம் இல்லை அப்படிங்கிறதுனால பலாமூஸ் சமையலே இல்லை. இப்போ வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னாக்கா வீட்டில் இருக்கிறதுல ஒரு 2 மூஸ் எடுத்து சமைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இது வந்து கடைசியாக உள்ளது இது, அதனால இதை எடுத்துடலாம் அப்படின்னு இருக்கேன். பாருங்க, இது ஒரு சின்ன பிஞ்சு, இதில் வந்து பூச்சி விழுந்துருச்சு. இது இருந்தாலும் இது வந்து வேஸ்ட்டு தான் அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு இதை வந்து நான் உடச்சிட்டேன். பலாமூஸ் எடுத்துக்குவோம். இது இன்னொரு பலாமூஸ் கூட எடுக்கலாம். இதில் வந்து பலாமூஸில் வந்து தோல் சீவுறது ரொம்ப கஷ்டங்க. அதை வந்து எப்படி ஈஸியாக நம்ம தோல் ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு நான் சமைக்கும் போது நான் பண்ணி காட்டுறேன். இந்த பலாமூஸை மட்டும் நம்ம உடச்சி வச்சுருவோம். அடுத்தது சமையல் எப்படி பண்ணுறோங்கிறத அப்புறம் காட்டலாம். ஒரு பிஞ்சை எடுத்துப்போம், இதில் ஒரு பிஞ்சு, இதில் ஒரு பிஞ்சை எடுத்துப்போம், 2 பிஞ்சு எடுத்துப்போம், போகிறோம். மிச்சதெல்லாம் எல்லாம் பெருசாகிடுச்சு, இதில் இது சமைக்க முடியாது. இது வந்து கொஞ்சம் பால் வடிட்டோம், இதில் வைப்போம். அப்படி பால் வடியை விட்டு எடுத்துகிட்டு போகலாம். இது கொஞ்சம், ஆனால் இது பிஞ்சு தான், ரொம்ப பிஞ்சு தான் இது. இதை எப்படி நம்ம வந்து இந்த தோல் சீவுறது வந்து ரொம்ப கஷ்டம். அது பிஞ்சாக இருக்கும்போதே நான் வந்து பறித்து சமைப்போம் அப்படின்னு நினச்சா நல்லா அழகான பிஞ்சாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்புறம் விட்டாச்சு. இப்போ இது 2 பிஞ்சு, கடைசி பிஞ்சு. இது சுவை அதிகம் இருக்காது, பழுத்தாலும் அந்த பழத்தில் வந்து சுவை தெரியாது. அதனால் இது ரெண்டையும் நம்ம எடுத்துப்போம். இப்படி பால் வடியும் பாருங்கள், இதுலேருந்து இந்த எவ்வளோ பால் ஊற்றிடுச்சு பாருங்கள். பால், இந்த பால் வந்து ஒரு அரை மணி நேரம் இப்படியே இருந்துச்சுன்னா கம்ப்ளீட்டாக இதில் உள்ள பால் பூரா வடிஞ்சிருங்க. இந்த பால் வடிஞ்ச பிறகு நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு போய் நம்ம சமைக்கிறது வந்து நான் அநேகமாக நாளைக்கு தான் செய்வேன்னு நினைக்கிறேன். இதை வந்து எப்படி வந்து இந்த தோல் ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்படியே வந்து தோல் சீவனம் கஷ்டமாக இருக்கும், கையெல்லாம் பாலாக கரையாக போயிடும். அதனால் என்ன செய்யணுன்னாக்க இதை வந்து அப்படியே கட் பண்ணி கழுவிட்டு, கழுவ வேணாம், மழையில் நனைஞ்சிட்டு தான் இருக்குது. கழுவிட்டு நம்ம வந்து ஒரு 3-4 பீஸாக அப்படியே வெட்டி அப்படியே இட்லி பானையில் வச்சு வேக வச்சு நல்லா ஆவியில் வேக வச்சுட்டு நம்ம அதை எடுத்து தோல் சீவும்போது ரொம்ப சுலபமாக சீவிடலாங்க. தோல் சீவிடலாம். தோல் சீவிட்டு அதை வந்து கறி மசால் போட்டு கறி வறுவல் மாதிரி மட்டன் சிக்கன் வறுவல் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். கோலா உருண்டை போடலாம். இதில் வந்து ஒரு காயை வந்து அந்த மாதிரி வேக வச்சு எடுத்து பிட்டு பிட்டாக வெட்டி மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி அதை வந்து நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த பலா பிஞ்சு எதற்கு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய காய்கறிகள் எல்லாமே வந்து நம்மளுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயமா தானே இருக்குது. நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கும் உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் தானே நம்மளை சுற்றி இவ்வளோ விஷயங்கள் படைக்கப்பட்டிருக்கு. இப்போ அப்படி பார்க்கும்போது இந்த பலாமூஸ் எதுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடல் இரைப்பை சம்பந்தப்பட்டவைகளுக்கு இந்த பலா பிஞ்சு ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். கொஞ்சம் நிறைய இருக்குது பலாமூஸ் கிடைக்குதுன்னா நம்ம அந்த மாதிரி பண்ணி, அதாவது வத்தல்லாம் போட்டு வச்சுக்கிறோம்ல, அந்த மாதிரி ப்ராசஸ் தான் இது. வேக வச்சு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு நம்ம வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வயிறு எப்பெல்லாம் புண்ணாகுதோ, அல்சர் ஏற்படுகிறதோ அந்த மாதிரி டைமிங்கில் அந்த பலா பிஞ்சு பவுடரை வந்து நம்ம உணவில் சேர்த்து, அதுக்கு நிறைய டிஷ்ஷஸ்லாம் இருக்குது, அந்த மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னாக்கா குடல் சம்பந்தமான வியாதிகள் வந்து சரியாகும் அப்படிங்கிறது முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்கள் பாட்டி சொல்லுவாங்க அப்படி தான். எங்கள் பாட்டி தான் பலாமூஸ் வந்து பறித்து சமைச்சு கொடுப்பாங்க எங்களுக்கு. அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டது தான் இந்த விஷயங்கள் எல்லாம். ஒரு ஸ்டேஜில் தான் சொல்லுவாங்க, வயிறு ரொம்ப புண்ணாக இருக்குது, அல்சர் சரியாகவே போக மாட்டேங்குது அப்படிங்கும்போது இந்த பலாப்பிஞ்சு சீசனில் பலாப்பிஞ்சு சமைச்சு கொடுப்பாங்க. அது மாதிரி இப்போ நம்ம வந்து 2 பிஞ்சு பறிச்சிருக்கோம். ஏங்கிறீங்களா? இப்போ நம்ம சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தோம் இல்லையா, நிறைய இடங்களில் விதவிதமாக சாப்பிட்டோம் இல்லையா. அப்போ சாப்பிட்டப்போ கொஞ்சம் வயிறு அப்செட் ஆனது உண்மைதான். நல்லா ருசியாக இருக்குன்னு சாப்பிட்றோம். அங்கே கொஞ்சம் நம்ம வீட்டில் சமைக்கும்போது ஐயோ வயிறு புண்ணாக இருக்குது, கொஞ்சம் வந்து காரம் கம்மியாக போடு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம அப்படியெல்லாம் நம்ம வெளியில் போகும்போது ஹோட்டலில் போய் சொல்ல முடியாது. அப்போ காரம் அதிகமான உணவுகளை நம்ம சாப்பிட்றதுனால வயிறு கொஞ்சம் புண்ணானது உண்மைதான். அந்த புண்ணாக போன வயிற்றுக்கு மருந்து போடத்தான் இந்த பலாப்பிஞ்சி வறுவல் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு பலாப்பிஞ்சி வந்து இப்படி காட்டிடுறேன். கிட்ட வந்து கையில் எடுத்து காட்டுறேன், இப்படி காட்டுறேன், இப்படி காட்டிடுறேன். நாளைக்கு உங்களுக்கு பலா பிஞ்சில் என்ன டிஷ்ஷு செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் பலாமூஸில் இந்த மாதிரி என்னென்ன டிஷ்லாம் செய்வீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.